ஐயையோ ஒரு ஆபத்து வரப்போகுது, அந்த ஆபத்தான மிருகம் நம்மளை தாக்க வரப்போகுது, எல்லாரும் தாழ்வான பகுதிக்கு நோக்கி ஓடுங்க. இந்த ஒரு டோனில் தாங்க கடந்த சில வருஷமாகவே நம்மளுடைய தமிழக மீடியா வந்து பேசி கொண்டிருக்கிறதுன்னு பார்க்குறோம். முக்கியமாக திமுக ஒரு நரேட்டிவ் செட் பண்ண விரும்பும் பாருங்க. இந்த மாதிரி மேட்டரில் அது உண்மையா பொய்யா, நடந்திருக்கா இருக்கா, வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு எதையுமே ஆராயாமல் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு நியூஸை போட்டுடணும், பரபரப்பு கிரியேட் பண்ணிடணும், அவன் அவன் மண்டையை பிச்சுன்னு சாகணும், இப்படி தான் இவங்க நினச்சி நியூஸ் போடுறாங்களா அப்படின்னு டவுட் வருது. ஒரு மீடியானா ஒரு நியூஸை பார்த்து அதை வெரிஃபை பண்ணி அதில் ஒரு அர்த்தம் இருக்குதா, வாய்ப்பு இருக்கா இல்லையா, கொஞ்சமாவது காமன் சென்ஸ் அதில் இருக்கா, இந்த நியூஸ் எல்லாம் இந்த விஷயமெல்லாம் அவங்க பார்க்குறதே இல்லை. ஒரு நியூஸ் கிடச்சிதா, டெம்ப்ளேட் ரெடியாக இருக்கா, போட்டு தள்ளு, இப்படி தான் பண்ணுறாங்க. கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டீலிமிட்டேஷன் ஒன்று நடக்க போகுது அப்படின்ட்டு ஒரு நரேட்டிவ் திமுக செட் பண்ணுச்சு. அப்புறம் தான் டீலிமிட்டேஷன் ஆச்சுன்னா தமிழ்நாடு சீட்டு குறைஞ்சி போயிடும், யூபியோட சீட்டு வந்து ஏறிடும், பீகாரோட சீட்டு கூடிடும், பாஜக ஆளாத மாநிலங்களாக பார்த்து சீட்டை குறைச்சிருவாங்க, பாஜக ஆள்ற மாநிலத்தில் ஏற்றுருவாங்கன்னு இவனுங்களா அடிச்சு விட்டாங்க. திமுக அதை எடுத்து போராட்டம் மாதிரியெல்லாம் பண்ணுச்சு. நம்ம கமலெல்லாம் போய் பயங்கரமாக அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் பேசினாங்க. சவுத்தில் இருக்கிற எல்லா ஸ்டேட்டோட சீஃப் மினிஸ்டர் கூட ஆஹா என்ன ஆமா பண்ணாங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் இப்போ கூட பார்லிமெண்ட் நடந்து நிற்குது, டீலிமிட்டேஷன் பற்றி வார்த்தை கிடையாது. இதோ அடுத்த வருஷம் வந்து தமிழக சட்டசபை எலெக்ஷனே வரப்போகுது. தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால், கேரளா இங்கெல்லாம் சட்டசபை எலெக்ஷனே நடக்க போகுது. இப்பயும் டீலிமிட்டேஷன் பற்றி பேசல. சரி, இப்போ ஏன் இந்த மேட்டரை பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் திமுக ஒரு நரேட்டிவை செட் பண்ணுறதுக்கு ஏதுவாக இந்த நம்ம மீடியா இருக்குது பாருங்க, திமுகவுடைய அல்லக்கை மீடியாக்கள் இருக்குது பாருங்க, குறிப்பாக RS Bharathi சொன்னாரே அந்த மாதிரி மீடியாக்கள் இருக்குது பாருங்க, இன்னொரு நியூஸே இவங்களே போட்டாங்க. அது கொஞ்சமாவது லாஜிக் இருக்கா, வெரிஃபை பண்ணுமா பண்ணக்கூடாதுன்ற ஒரு பொறுப்புணர்ச்சி கூட இவங்களுக்கு இல்லை. அந்த நியூஸ் கார்டை கூட நாங்கள் போட்டு காமிக்கிறோம், அதை பாருங்க. தமிழக வாக்காளர்களாகும் வெளிமாநிலத்தவர் அப்படின்னு போட்டாங்க. அதாவது வெளிநாட்டாளுங்கெல்லாம் கொண்டு வந்து தமிழ்நாட்டு மக்களோட சேர்த்து விட்டு அவங்களையும் வாக்காளராக மாற்றி விட்டுற போகிறாங்க அப்படின்றது கொட்டை எழுத்து. இது எது கொண்டு வரோம்னா, நம்ம Daily Darbar சேனல்லே இதுக்கு முன்னாடி இன்னொரு வீடியோ போட்டிருக்கோம், டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுக்குறோம். பீகாரில் யார் அந்த சார் அப்படின்ற மாதிரி. ஏன்னா பீகாரில் சார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருக்கு. SIR அப்படின்றது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். இதுதான் நம்ம ஏற்கனவே கிளியராக சொல்லியிருக்கோம். நம்மளுடைய நேயர்கள் புரிதலுக்காக கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்ல விரும்புகிறேன். வாக்காளர் அந்த இதெல்லாம் இருக்குதுல்ல, அந்த ஓட்டர் ஐடி லிஸ்ட் இருக்குதுல்ல, அதை வந்து இன்டென்சிவாக திருப்பி ரிவைஸ் பண்ணுறாங்க, சீர்திருத்தம் அதுதான் பண்ணுறாங்க. தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் இப்படின்னு வச்சுக்கலாங்க. இதில் வந்து என்னென்னா, நீ இந்த ஊரில் தான் இருக்கிறியா இல்லை வேற ஊருக்கு எங்கேயா போயிட்டியா, நீ உண்மையிலே இந்தியன் தானா, இந்திய தேர்தலில் நீ ஓட்டு போடுறதுக்கு இந்தியன் தானான்னு. ஏன்னா பீகாரில் என்ன பிரச்சனைனா, வெஸ்ட் பெங்கால் அண்ட் பீகாரில் பங்களாதேஷ்லேருந்து இந்த கள்ளக்குடியேறிகள் எல்லாம் வந்துடுறாங்க. வந்துட்டு இங்கே ஆதார் கார்டு பேன் கார்டு நல்லா ஈஸியாக பண்ணிடுறாங்க. ஸோ தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுதுன்னா, சில டாக்குமெண்ட்ஸு, நம்ம 10th mark sheet, இல்லைன்னா அங்கேயே இருக்கிறதுக்கான அந்த தாசில்தார் சர்டிஃபை பண்ண ஒரு விஷயம், பழங்குடியினர் சர்டிஃபிகேட்டு, ஜாதி சான்றிதழ், இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது நீங்கள் வச்சிருந்தா தான் நாங்கள் வந்து ஏற்றுக்குவோம் அப்படின்ற மாதிரி அது ஒரு திருத்தம் பண்ணி கொண்டிருக்கிறது. இதில் ஒரு விஷயத்தை ஆட் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, பல ஆண்டு காலமாக நீங்கள் அந்த ஏரியாலேயே இல்லாமல் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, வேறு இடத்துல போய் பர்மனெண்ட்டாக செட்டில் ஆகிட்டீங்க அப்படின்னா நீ பீகாரோட ஓட்டர் ஐடி லிஸ்ட்டில் இருந்து என்ன பிரயோஜனம், அதை நாங்கள் ரிமூவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுதான் மேட்ரு. நம்ம இதை வந்து ஒரு கம்பேரிசனோட நம்ம சொல்லியிருந்தோம் நம்மளுடைய பழைய வீடியோவில். உதாரணத்துக்கு ரஜினிகாந்த் அவர்களை எடுத்துக்கலாம். ரஜினிகாந்த் அவர்கள் கர்நாடகர், மராட்டியர், கன்னடர் அப்படின்னு பல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஒருவேளை அவர் சின்ன வயசுல வந்து அவர் பெங்களூர்ல இருந்தார். இப்போ அவர் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டார். அவர் கல்யாணம் பண்ணது தமிழ்நாட்டில், குழந்தைங்க வளர்ந்தது தமிழ்நாட்டில், இப்போ இருக்கிறது பர்மனெண்ட்டாக இருக்கிறது தமிழ்நாட்டில். வேறு இடத்துல வந்து அவருக்கு ஓட்டு போட வேண்டிய அவசியம் இல்லை. நான் இருக்கிறது இங்கே, உணவு உண்பது இங்கே, தூங்க போகிறது இங்கே, தங்க போகிறது இங்கே, பர்மனெண்ட்டாக அட்ரஸ் இங்கே வந்துருச்சு. அதனால் நான் பெங்களூரில் போய் ஓட்டு போடுறதை விட நான் இருக்கக்கூடிய இடத்துக்கு என்னுடைய அட்ரஸை பர்மனெண்ட்டாக மாற்றி நான் வந்துட்டேன்னா நான் ஒரு தமிழ்நாட்டு வாக்காளராக மாறிடுறேன் அப்படின்ற மாதிரி ரஜினிகாந்த் இப்போ ஒரு தமிழ்நாட்டோட வாக்காளராக இருக்காங்க. இந்த மாதிரி இவங்க என்ன பயத்தை கிரியேட் பண்ணுறாங்கன்னா, பீகார்லேருந்து வேலை காரணமாக இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க பாருங்கள். இந்த திமுகவுடைய ஆட்கள்லாம் சொல்லுவாங்களே, இந்த பானிபூரி விற்கிறான், குளத்து வேலை செய்கிறான், இந்த கட்டட வேலை செய்கிறான்ற மாதிரி இவங்க ஒரு கிண்டலாக பேசுவாங்க பாருங்க. அந்த மாதிரி லேபர்ஸை இவங்கெல்லாம் தமிழக வாக்காளர்களாக மாற்றிடுவாங்க அப்படின்ற ஒரு பயத்தை விதைக்கிறாங்க. திருப்பி அந்த கார்டை நம்ம போடுறோம். என்ன போட்டிருக்காங்கன்னா, சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் காரணமாக பீகாரை சேர்ந்த 6.5 லட்சம் பேர் தமிழக வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட உள்ளனர் அப்படின்ட்டாங்க. சேர்க்கப்பட போறாங்க அப்படின்னே சொல்லிட்டாங்க. இப்போதான் நம்மளுக்கு ஒரு கேள்வி வருது, ஒரு மீடியானா என்ன பண்ணும், இது லாஜிக்கலாக பாசிபிளா இல்லையா அப்படின்றத பார்க்கணும். சேர்க்கப்பட உள்ளனர் அப்படின்னு யார் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணா? எலெக்ஷன் கமிஷன் சொல்லிச்சா? இல்லை எலெக்ஷன் கமிஷன் வந்து யாராவது ரெப்ரசன்டேட்டிவ் வந்து சொன்னாங்களா? இல்லை RS Bharathi சொன்ன மாதிரி உங்களுக்காக ஏதாவது ஒரு சோர்ஸ்லேருந்து வந்துருச்சா? எந்த பேசிஸில் சேர்க்கப்பட உள்ளனர் அப்படின்ட்டு நியூஸ் போட்டீங்க அப்படின்னு தெரியல. இதில் ஃபன் என்ன தெரியுமா? அடுத்த லைன் பாருங்களேன். நாடு முழுவதும் வாக்காளர் பட்டியல் திருத்தம் தீவிரமாக மேற்கொள்ளப்படும் பட்சத்தில் தமிழ்நாட்டில் இருக்கும் 70 லட்சம் வெளி மாநிலத்தவர்கள் இங்கு வாக்காளர்களாகும் வாய்ப்பு ஏற்படும் அப்படின்னா. போன லைன்ல தானே 6.5 லட்சம்னு சொன்னீங்க, அடுத்த லைன்ல 70 லட்சம் பேர் அப்படின்றீங்க. எத்தனை பேர் வாக்காளர்கள் அப்படின்றது உங்களுக்காவது உருப்படியாக தெரியுதா அப்படின்றது தெரியல. ஏன்னா ஃபர்ஸ்ட் லைனில் 6.5 லட்சம் பேருன்றீங்க, அடுத்த சைடில் 7 லட்சம்னு ஒரு ரவுண்டாக போட்டால் கூட ஒருத்தருக்கு 70 லட்சம் பேர் சேர்க்க போகிறேன்ட்டாங்க. அடுத்த லைன் தான் ரொம்ப அப்படியே விஷமமாக ஆட் பண்ணுறாங்க பாருங்க. தமிழ்நாட்டின் வாக்காளர்களில் 10% வெளிமாநிலத்தவர்களாக மாறினால் அரசியல் போக்கில் பெரிய தாக்கத்தை உண்டாக்கும். இங்கே தான் இங்கே ஒரு புள்ளி வைக்க ஆரம்பிக்கிறாங்க. இது வரைக்கும் அவங்க செட் பண்ண நரேட்டிவ் என்ன? ஹிந்தி கற்றுக்குனா பாஜக உள்ளே வந்துடும், இங்கே இருக்கிற வெளிமாநிலத்தவர்கிட்ட ஹிந்தி பேச வச்சு பாஜக ஆட்சியை பிடிச்சிருவாங்க, வெளிமாநிலவர்கள் வந்தால் இந்த மாதிரி பாஜக இவங்களெல்லாம் செட்டில் பண்ண வச்சு அப்படியே ஆட்சி பிடிச்சிரும், வெளிமாநிலவர்கள் வந்து பாஜகவுக்கு ஓட்டு போட்டு தான் பாஜக வளரணும்னு ஏதாவது அர்த்தம் இருக்கா? இப்பயே 18% ஓட்டு வாங்கியிருக்கிற பாஜக அப்படியே வளரணும் தான் இருக்கணுமே தவிர வெளி மாநிலத்தை கொண்டு வந்து வளர்ற அளவுக்கு பாஜக இருக்கா அப்படின்றது உங்கள் கற்பனை விட்டுறேன். ஆனால் இந்த செய்தி போடுவதற்கான முக்கிய காரணம், வெளி மாநிலவர்களை இங்கே குடியமர்த்தி வைத்துவிட்டு அதன் மூலமாக பாஜகவின் ஆதரவாளர்களை இங்கே குடியமைக்க வைக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு கேவலமான லாஜிக்கை மீடியா கொண்டு வர பார்க்குது அப்படின்றது தான் நம்ம சுட்டி காட்ட விரும்புகிறோம். இதில் மேட்ரு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சரி இந்த லாஜிக் ஒரு வேளை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? உண்மையிலே இத்தனை வெளி நம்ம பார்க்குறோம், டே டு டே லைஃப்பில் நிறைய வெளி மாநிலத்தவரை வந்து பார்க்குறோம். அவங்கெல்லாம் இப்போ ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டா பாஜக ஓட்டு போடலாமே, ஏன் காங்கிரஸ் கூட ஓட்டு போடலாம்னு வச்சுக்கோங்க, இல்லை பகுஜன் சமாஜ் கட்சி கூட ஓட்டு போடலாம்னு வச்சுக்கோங்க, யாருக்கு வேணாலும் அவங்க ஓட்டு போடலாம். ஆனால் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடக்குது பாருங்க, என்ன பேசிஸில் நடக்குது? நீ உண்மையிலே அந்த ஊருக்காரன் தானா, உனக்கு அங்கே ஒரு ஜாதி சான்றிதழ் இருக்கா, இல்லை விஏஓ வந்து அங்கே கொடுத்துருக்குறாங்களா உனக்கு சர்டிஃபிகேட்டு, குறைஞ்சபட்சம் உங்கள் பசங்க வந்து 10th standard mark sheet வச்சிருக்கிறாங்களா, இந்த மாதிரி பல விஷயங்களை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு ஓட்டர் ஐடி அங்கே கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஊரில் வந்திருக்கிறவங்க டெம்பரவரியாக வந்திருக்கிற தொழிலாளர்கள். தொழிலாளர்கள்னோடனே அடுக்குமாடி குடியிருப்பில் ஒன்றும் அவங்க வந்து தங்க போகிறதில்ல. ஓரமாக ஒரு லேபர் கேம்புன்றதை அவங்க செட் பண்ணுவாங்க. அந்த லேபர் கேம்பில் தான் எல்லாருமே வந்து ஒரு 10 பேச்சுலர்ஸு 20 லேபர்ஸு அந்த மாதிரி வந்து அவங்க தங்குறாங்க. ஒரு பர்மனண்ட் அட்ரஸே இல்லாத வடமாநில வெளிமாநில தொழிலாளிகள் இங்கே வாக்காளர்களாக மாற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறதே ஒரு அடிப்படை அறிவில்லாத ஒரு ஜேர்னலிசமாக தான் நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒருத்தனுக்கு பர்மனன்ட் அட்ரஸ் இல்லை, இந்த எஸ்ஐஆருக்கே என்ன மாதிரி பிரச்சனை போகுதுன்னா, குறைந்தபட்சம் ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் கன்சிடர் பண்ணுங்க அப்படின்ற அளவுக்கு பிரச்சனை போயிட்டு இருக்குது. அதுவே நாங்கள் கன்சிடர் பண்ண மாட்டோம், உனக்கு ஒரு பர்மனெண்ட்டான அட்ரஸ் இருக்கு, நீ இங்கே தான் இருக்கணும்னு அப்படின்றதுக்கான சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்ற அளவுக்கு கராராக இருந்து கொண்டிருக்கிறது தேர்தல் ஆணையம். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பீகாரில் உனக்கு அட்ரஸ் இல்லையா, இந்த அப்போ தமிழ்நாட்டில் அட்ரஸ் வாங்கிக்கோ அப்படின்னு இவங்க போகிற போக்கில் ஒரு அட்ரஸ் கொடுக்குற மாதிரி இவங்க வந்து ஒரு நியூஸ் கிளப்புறாங்க. அப்பட்டமான பச்சையான போலி ஜெர்னலிசம் அப்படின்றது தெரியுது. ஒரு நியூஸை வெரிஃபை பண்ணாமல் போடுறாங்க அப்படின்றது நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு பர்மனன்ட் அட்ரஸ் இல்லாதவனுக்கு வெளி மாநிலத்திலிருந்து கொண்டு வந்து இவங்க வச்சுட்டாங்கன்னா இங்கே வந்து அரசியல் அமைப்பே மாறிடும் அப்படின்னு சொல்றது ஒரு அடிப்படை புரிதல் இல்லாத ஒரு வேலையாக இருக்கிறது. இது இப்போ இந்த திமுக என்ன பண்ணுன்னா, எல்லா நியூஸ்லையும் எல்லா நியூஸ் சேனல்லையும் இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸ்ப்ரெட் பண்ணது மட்டும் இல்லாமல் போச்சு வெளிமாநிலத்தக்காரங்க வந்தாலே அவங்க பாஜகவுக்கு தான் ஓட்டு போட போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அண்ட்ரஸ்ட் கிரியேட் பண்ணுவாங்க. தேவையில்லாமல் பல இடத்துல ஓ நீ வந்து ஓட்டு போட்டு எங்களுடைய ஆளை தூக்க பார்க்குறியா அப்படின்ட்டு வெளி மாநிலத்தவர்கள் மீது தேவையில்லாத ஒரு வெறுப்பை கிரியேட் பண்ணுற ஒரு வேலையை தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை தவிர வேறு எதுவும் நம்மளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. குறைந்தபட்சம் முதல் வரியில போட்ட 6.5ன்றதையாவது ரெண்டாவது வரியில போடுங்க. காப்பி பேஸ்ட் பண்ணுறதுன்னு முடிவாயிடுச்சுன்னா கொஞ்சம் சென்சிபிளாக பண்ணுங்க அப்படின்றத நம்மளுடைய கோரிக்கையாக இருக்கிறது. மொத்தத்தில் திமுகவுடைய இன்னொரு அஜெண்டாவை நிறைவேற்றப்படுவதற்காக ஒரு போலி செய்தியை இவர்கள் பரப்புகிறார்கள் அப்படின்றத தவிர வேறு எதுவும் நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை. உங்களுடைய கருத்து என்ன? இந்த மாதிரி சம்பந்தமே இல்லாமல் மற்றவர்களை, மற்ற மாநிலத்தவர்களை வந்து இங்கே குடியமர்த்தி விட்டால் அது அரசியல் போக்கையே மாற்றிவிடும், இது சாத்தியம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை இது ஒரு முட்டாள்தனமான பதிவாக நீங்கள் பார்க்குறீங்களா? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.